நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள், அர்பஉன் ஹக்குன் அலல்லாஹி அல்லா யுத்கிலஹுமுல் ஜன்னah, 4 பேரை சொர்க்கத்துக்கு நுழைவிக்க கூடாது என்பது அல்லாஹ்வுடைய ஒரு உரிமையாக இருக்கின்றது. வலா யுதீகஹும் நஈமஹா, சொர்க்கத்தினுடைய எந்த ஒரு நியமத்துகளையும் எந்த ஒரு இன்பங்களையும் அவர்களுக்கு சுவைக்க வைக்க கூடாது என்பது அல்லாஹ்வுக்கு உரித்தான ஒரு அதாவது ஒன்றாக இருக்கின்றது. ஒன்று முதுமினுல் ஹம்ர், இந்த மது போதை வஸ்துக்கு அடிமையாக இருக்கக்கூடியவர், அதே மாதிரி வட்டியை சாப்பிடுபவர், அதாவது எந்த உரிமையும் இல்லாமல் அனாதைகளுடைய சொத்துக்களை சாப்பிடக்கூடியவர்கள், அதே போன்று வல் ஆக்குலி வாலிதைஹி, தன்னுடைய பெற்றோரை நோவினை செய்யக்கூடியவர்கள். இந்த 4 பேருக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்துக்கு நுழைவிக்க மாட்டான் என்ற ஒன்றை இதன் மூலமாக நாங்கள் விளங்கிக் கொள்ள முடியும். அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, ஒருவர் மது போதைக்கு அவர் அடிமையாகிவிட்டாலே இந்த அவ்வளவு விடயங்களும் அவரிடம் என்ன செய்துவிடும், மற்ற 3 விடயங்களும் ஆட்டோமேட்டிக்காகவே அவருடைய வாழ்க்கையில் ஈடுபட்டுவிடும், வந்துவிடும். என்றால் இன்னொரு ஹதீஸில், இந்த ஹதீஸை வந்து அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றார்கள், ஜாமிய சகீரில் இது பதிவு செய்யப்பட்டுள்ளது. இன்னொரு ஹதீஸிலே, இன்னொரு செய்தியிலே வந்து நசாயில் பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தியில் அப்துர் ரஹ்மான் இப்னு ஹாரிஸ் என்பவர் அறிவிக்கின்றார், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு நாள் ஒரு ஹுதுபா செய்து கொண்டிருக்கின்றார்கள், பிரசங்கம் அதாவது பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதில் அவர்கள் சொன்னார்கள், நீங்க அந்த மதுவை விட்டும் போதை வஸ்துக்களை விட்டும் தவிர்ந்திருங்கள், என்றால் அதுதான் எல்லாவற்றுக்கும் ஒரு திறவுகோலாக இருந்து கொண்டிருக்கின்றது என்று சொல்லிட்டு அவர் ஒரு சம்பவத்தை சொல்றாரு. ஒரு மனிதர் என்ன செஞ்சார், ஒரு நல்ல மனிதர், அவர் பள்ளியை நோக்கி வந்து கொண்டிருந்தாரு. இப்படி வந்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு பெண், ஒரு மோசமான ஒரு பெண், அவ என்ன செஞ்சுட்டா இடையில குறுக்கிட்டா. இவருக்கு தெரியாத அது மோசமான பெண். அவர் சொல்றேன், என் வீட்டுக்கு கொஞ்சம் வந்துட்டு போங்க. இவ நேரடியாக சொல்றா. இன்னொரு அறிவிப்புகள்ல அவருடைய வேலைக்காரியை வச்சு அவ என்ன செஞ்சிட்டா, அங்க வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிட்ட ஒரு செய்தியும் இடம்பெற்றுள்ளது. அப்ப இவர் அந்த வீட்டுக்குள்ள போறாரு. போன உடனேயே அந்த பெண் என்ன செய்து விடுகிறாள், தாழ்பாலா போட்டுடுறா. கதவை அடைச்சி தாழ்பாலா போட்டுட்டு அந்த பெண் சொல்றா, உனக்கு 3 சாய்ஸ் இருக்குது. ஒன்று, இந்த மது போத்தல் இருக்குது, நீ குடிக்கணும், அல்லது என்னோடு நீ உடல் உறவில் ஈடுபட வேண்டும், அல்லது என்னுடைய இந்த குழந்தை இருக்குது, இந்த குழந்தையை கொல்ல வேணும் அப்படி என்றார். அப்ப இந்த மனிதர் சொல்றார், இல்ல நான் ஒன்றும் செய்ய மாட்டேன், இதெல்லாம் பாவமான செயல், நான் விட்டுட்டு போறேன் என்று அவர் வெளியாக ரெடியாகும் பொழுது இந்த பெண் சொல்றா, இது என்னுடைய வீடு, இப்ப நான் கத்திட்டேன் என்று சொன்னால் யாரும் என்ன செஞ்ச மாட்டாங்க, ஒன்னும் நம்ப மாட்டாங்க, என்னையத்தான் நம்பிடுவாங்க, இப்ப என்ன செய்ய போறாய் அப்படி என்று கேட்ட உடனேயே இவர் ஒரு தர்ம சங்கடமான ஒரு நிலைமைக்கு மாற்றுறாரு. வெளியேயும் போகலாது, போனா இவர்ட மானம் பேத்திரும், அதே மாதிரி இப்ப குழந்தையை கொல்ல இயலாது ஏன்டா அது ஒரு உயிர், அதே மாதிரி இவளோட உடலுறவு கொள்ள இயலாது ஏன்டா அது விபச்சாரமாக மாறிடும், மதுவையும் குடிக்க இயலாது, அது இஸ்லாம் தடுத்திருக்கக்கூடிய ஒரு விடயம். இப்ப என்ன பண்றது என்ற ஒரு தர்ம சங்கடமான ஒரு சூழ்நிலையில் இருக்கும் பொழுது, சரி மது தானே குடிச்சா போச்சு அப்படின்னு போட்டு அவர் அந்த மதுவை என்ன செய்யறாரு, எடுத்து குடிச்சிடுறாரு. மதுவை குடிச்சு இதுதான் தாமதம், இவர் என்ன செஞ்சிடறாரு, அந்த பெண்ணோட உடலுறவும் கொண்டுடுறாரு, அந்த குழந்தையும் வந்து அவர் கொண்டு விடுகின்றார். எனவே இது ஒரு அனைத்து பாவங்களுக்கும் ஒரு திறவுகோலாக இந்த மது இருக்கின்றது என்பதை இந்த சம்பவத்தினூடாக உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தெளிவுபடுத்தினார்கள்.